சட்டமன்றங்களிலே எத்தனை இடங்களில் நாம் வெற்றி பெறுகிறோம் என்பது முக்கியமில்லை நாடாளுமன்றத்தில் நாம் அந்த தேர்தலில் எத்தனை இடங்களில் வெற்றி பெறுகிறோம் என்பது கூட முக்கியமில்லை ஆனால் தேசிய அளவில் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஒற்றுமையும் இதர ஜனநாயக சக்திகளின் ஒற்றுமையும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டிய ஒன்று திரட்டப்பட வேண்டிய தேவை உள்ளது அதுதான் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான ஒரு சவாலாக நாம் பார்க்க வேண்டியுள்ளது முரண்பாடுகள் உள்ள கட்சிகளாக இருந்தாலும் கூட பொதுவுடைமை அரசியலோடு உடன்படாத சில கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் வலதுசாரிகளை எதிர்த்து நிற்கிற களத்தில் உறுதியாக இருந்தால் ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட பரிவாரங்களை வீழ்த்துகிற களத்தில் உடன்பாடாக இருந்தால் அவர்களை நமது தோழமை சக்திகளாக அணிதிரட்ட வேண்டிய தேவை இருக்கிறது இதனை முன்னின்று ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு எந்தவிதமான தயக்கமும் இல்லாமல் கீழே இறங்கி போய் அனைத்து ஜனநாயக சக்திகளையும் அணிதிரட்ட வேண்டிய பொறுப்பு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கிறது அதிலும் நூற்றாண்டை கண்டிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கிறது என்று நான் பெரிதும் நம்புகிறேன் இதையும் நான் தோழமையோடு உரிமையோடுதான் இங்கே பதிவு செய்கிறேன் அந்த பொறுப்பு எனக்கும் உண்டு என்கிற தான் உங்கள் முன்னால் இதை நான் அழுத்தமாகச் சொல்லுகிறேன் உங்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் இந்த களத்தில் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்பதிலே இணைந்து பணியாற்ற வேண்டும் என்கிற தான் இதை நான் பதிவு செய்கிறேன் இன்றைக்கு வெறும் வாக்கு வங்கி அரசியல் செய்யக்கூடிய பலர் எல்லாவற்றையும் தேர்தல் ஆதாய கணக்குகளை போட்டு பார்க்கிற பலர் அந்த அடிப்படையில் மட்டுமே காய்களை நகர்த்துகிற பலர் அரசியல் களத்திலும் சமூக ஊடக தளங்களிலும் கொட்டமடிக்கிறார்கள் அந்த கோணத்திலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் விமர்சிக்கிறார்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தியாகங்களை புரியாதவர்கள் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இந்த மண்ணிலே ஏற்படுத்தி இருக்கிற தாக்கங்களை அறியாதவர்கள் ஏதோ வாய்ப்புளித்ததோ புளித்ததோ என்கிற வகையில் கம்யூனிஸ்ட் கட்சிகளை சராசரி வாக்கு வங்கி அரசியல் கட்சிகளாக பார்க்கிறார்கள் அந்த அடிப்படையிலே கடுமையாக விமர்சிக்கிறார்கள் எல்லாம் பொருட்படுத்தாமல் கொள்கை கோட்பாடு சார்ந்து தத்துவம் சார்ந்து இந்த களத்திலே நமக்கான தோழவை சக்திகளை அடையாளம் கண்டு அவர்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டிய ஒரு தேவை காலத்தின் தேவையாக மாறியுள்ளது எனவேதான் நிபந்தனையற்ற ஒரு நட்பாக நிபந்தனையற்ற ஒரு உறவாக நிபந்தனையற்ற ஒரு தோழமையாக கம்யூனிஸ்டுகளை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி பார்க்கிறது இணைந்து செயலாற்ற வேண்டும் என்பதிலே மிகுந்த ஆர்வத்தை கொண்டிருக்கிறோம் ஒரே காரணம்தான் ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து கொண்டு பீகாரிலே அத்தகைய தில்லுமன்னு வேலைகளை திருட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது இரண்டாயிரத்தி ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக பாஜக உள்ளிட்ட பல கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஓரணியில் திரண்டு தேர்தலை சந்தித்து மண்ணை கவியும் கூட இப்போது பல கட்சிகள் வெளியே நிற்கின்றன அதிமுகவும் பாஜகவும் தான் கைகோர்த்திருக்கின்றன ஆனால் எந்த தெம்பில் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் இங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சிதான் மலரும் கூட்டணி ஆட்சி உருவாகும் என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார் பீகாரிலே இன்றைக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற பெயரில் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டு இருப்பதில் எவ்வளவு பெரிய திருட்டு வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்பது அம்பலமாகி இருக்கிறது திரு ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரங்களோடு அவற்றை எல்லாம் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் அதை போன்ற தெல்லுமுள்ளு வேலைகளை தமிழ்நாட்டிலும் செய்வதற்கு அதன் மூலம் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு ஏற்கனவே அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் யூகிக்க முடிகிறது இது வெறும் யூகம் என்று நாம் கடந்து போய்விட முடியாது கர்நாடகாவிலே நடைபெற்ற தேர்தலாக இருந்தாலும் மகாராஷ்டிராவிலே நடைபெற்ற தேர்தலாக இருந்தாலும் அவர்கள் பெற்ற வெற்றியின் பின்னால் இப்படிப்பட்ட தில்லுமுள்ளு வேலைகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு அரசியல் வல்லுநர்கள் பலரும் அழுத்தமாக பேசுகிறார்கள் இதனையும் நாம் எதிர்கொள்ள வேண்டும் ஒருபுறம் தத்துவம் சார்ந்த போராட்டத்தை கோட்பாட்டு யுத்தத்தை சனாதனத்திற்கு எதிராக நாம் நடத்தியாக வேண்டிய தேவை உள்ளது சனாதனம் தான் இங்கே பாசிச வடிவத்தை கொண்டிருக்கிறது என்பதை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது அது கோட்பாட்டு தளத்தில் நாம் ஆற்ற வேண்டிய மிக பெரும் கடமை அதேவேளையில் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி அரசமைப்பு சட்டம் தருகிற வாய்ப்பை பயன்படுத்தி தேர்தல் ஆணையத்தையே தம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து கூட்டு சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை திருடுகிற முயற்சி கைப்பற்றுகிற முயற்சி பாரதிய ஜனதா உள்ளிட்ட சங்க பரிவாரங்கள் மேற்கொண்டு வருவதை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இருக்கிற இந்த கூட்டணி வலுவான கூட்டணி சனாதனத்தை எதிர்க்கிற வலுவை பெற்றிருக்கிற கூட்டணி சங்கப் பரிவாரங்களை தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய விடாமல் தடுக்கிற ஆற்றலை பெற்றிருக்கிற கூட்டணி என்பதிலே கருத்து இல்லை ஆனால் எஸ்ஐ ஆர் போன்ற தில்லுமுள்ளு வேலைகளை செய்து நம்மை வீழ்த்த அவர்கள் எடுக்கலைந்த இந்த முயற்சி எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம் எப்படி அதை முறியடிக்கப் போகிறோம் மக்களிடத்திலே எப்படி அம்பலப்படுத்த போகிறோம் ஒரு சதவீதம் கூட வாக்கு வங்கி இல்லாத ஒரு கட்சி இன்றைக்கு பதினோரு சதவீதம் வாக்கு வங்கியை உருவாக்கிவிட்டோம் என்று பெருமை பேசுகிற தீற்றுகிற நிலை பெரியார் அரசியலையே இங்கு கொச்சைப்படுத்துகிற நிலை இடதுசாரிகள் இல்லாத காங்கிரஸ் இல்லாத பாரதம் அமைப்போம் என்று வெளிப்படையாக பேசுகிற நிலை திராவிட கழக திராவிடர் கழகங்கள் இல்லாத தமிழகத்தை அமைப்போம் என்று சொல்லுகிற நிலை இதுவெல்லாம் வெறும் தேர்தல் முழக்கம் அல்ல வெறும் அரசியல் முழக்கம் அல்ல வெறும் வாக்கு வங்கிக்கான முழக்கமல்ல அமித்ஷா பொது பார்க்க இடமை பெறப்பட்ட அப்படி ஒரு திருமணம் நடந்தால் எப்படி எருமன போகிறோம் आवाज़ क्यों बोली रहे? लेफ्ट फोर्सेस के बल दे, बीजेपी बोली क्या है? राजस्थानी तो के लिए अच्छुल तारीख दिलाएं, आइए राजस्थानी अमृतसरी बनाएंगे, कच्ची साफ़ अमृतसर बोले तेरी तेरी कोई बनाएंगे, आइए तुरीयों को भी हमारी जिंदगी को भी लूट लेना, अपनी तारीफ़ ले दबंगचं

Thank you.

மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை